ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தொழில்நுட்பம் வளர வளர மனிதர்களாகிய நம்மோட வாழ்க்கை முறையும் ஒவ்வொரு நாளும் மாறிக்கிட்டே இருக்கு. இன்னும் சில ஆண்டுகள்ல நம்முடைய அன்றாட வாழ்க்கையை எளிதாக்க போகும் கற்பனைக்கும் எட்டாத 5 கண்டுபிடிப்புகளை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. World top 5 info Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம லிஸ்ட்ல அஞ்சாவதா பார்க்க போறது ஃப்ளையிங் டாக்ஸி. நம்ம ஊர்ல தற்போதைய சூழ்நிலையில ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கு டிராஃபிக் காரணமா எவ்வளவு நேரம் ஆகுதுன்னு நமக்கே நல்லா தெரியும். இதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்க தான் எலக்ட்ரிக் டாக்ஸி கொண்டு வர போறாங்க. இது ஒரு சிறிய ஹெலிகாப்டர் போல செயல்படும். இது செங்குத்தா மேலே எழும்பி நாம செல்ல வேண்டிய இடத்திற்கு நேராகவே பறந்து செல்லும். இது மின்சாரத்துல இயங்குறதுனால ரொம்ப குறைஞ்ச சத்தம் தான் இதுல இருந்து வரும். அதே நேரம் சுற்றுச்சூழலுக்கும் இது எந்த விதமான பாதிப்பையும் ஏற்படுத்தாது. அமெரிக்கா மற்றும் துபாய் போன்ற நாடுகள் இதற்கான சோதனைகளை ஏற்கனவே தொடங்கிட்டாங்க. மொபைல் ஆப் மூலம் டாக்ஸி புக் செஞ்சா அது வான்வழியா வந்து உங்களை அழைச்சி செல்ற காலம் வெகு தொலைவில் இல்லை. இது நம்ம பயண நேரத்தையும் பாதியாக குறைக்குங்கிறதுல எந்த சந்தேகமே இல்லை. நம்ம லிஸ்ட்ல நாலாவதா பார்க்க போறது செல்ஃப் ஹீலிங் சிமெண்ட். கட்டிடங்கள்லயோ அல்லது பாலங்கள்லயோ ஏற்படுற விரிசல்கள் தான் அவை இடிஞ்சு விழுறதுக்கு முக்கிய காரணமா இருக்கு. இந்த தடையை தகர்க்க தான் விஞ்ஞானிகள் செல்ஃப் ஹீலிங் கான்கிரீட்னு அதிசய சிமெண்ட்டை கண்டுபிடிச்சிட்டாங்க. இந்த சிமெண்ட்டுக்கு ஒரு விசேஷ பாக்டீரியா மற்றும் அதற்கான உணவும் வைக்கப்பட்டிருக்கும். கட்டடத்துல எப்போதெல்லாம் விரிசல் ஏற்படுதோ அப்போ அந்த விரிசல் வழியா உள்ள நுழையும் காற்று மற்றும் ஈரப்பதம் அந்த பாக்டீரியாவை தூண்டும். உடனே அந்த பாக்டீரியாக்கள் சுண்ணாம்புக்கள் போன்ற ஒரு பொருளை சுரந்து அந்த விரிசலை தானாகவே மூடிவிடும். இதன் மூலம் கட்டடங்கள் 100 ஆண்டுகளுக்கும் மேல எந்த சேதமும் இல்லாம உறுதியா இருக்கும். பராமரிப்பு செலவும் பெரும் அளவுல குறையும். நம்ம லிஸ்ட்ல மூணாவது இடத்துல இருக்கிறது ஸ்மார்ட் கான்டாக்ட் லென்ஸ். ஸ்மார்ட் போன்களோட அடுத்த கட்டம் தான் இந்த ஸ்மார்ட் கான்டாக்ட் லென்ஸ். இப்போ நம்ம கையில வச்சிருக்க திரையை நேரடியா நம்ம கண்ணுக்குள்ளேயே கொண்டு வர போறாங்க. இந்த லென்ஸு மிக சிறிய மைக்ரோ சிப்புகள் மற்றும் சென்சார்கள் பொருத்தப்பட்டிருக்கும். இதை நீங்க கண்ணில் அணியும் போது நீங்க நடக்கும் போதும் வழி தெரியலன்றா உங்க கண் எதிரே அம்புக்குறிகள் தோன்றி வழிகாட்டும். யாராவதும் வேறு மொழியில பேசினா அதை உடனடியா உங்களுக்கு ஏத்த மாதிரி மொழியில இது டிரான்ஸ்லேட் பண்ணி தரும். உங்க ரத்தத்துல உள்ள சர்க்கரை அளவை கூட இந்த லென்ஸ் மூலம் நீங்க கண்காணிக்க முடியும். கூடிய சீக்கிரமே அயன்மேன் படத்துல வர்றது போல தொழில்நுட்பம் நம்ம வாழ்க்கையிலையும் வரப்போகுது. நம்ம லிஸ்ட்ல ரெண்டாவது இடத்துல இருக்கிறது வர்டிகல் ஃபார்மிங். உலகில் மக்கள் தொகை பெருகிட்டே வருது. ஆனா விவசாயம் செய்யறதுக்கான நிலப்பரப்பு குறைஞ்சிட்டே வருது. இதற்கு ஒரு சிறந்த தீர்வாக தான் வெர்டிகல் ஃபார்மிங்கை கொண்டு வந்திருக்காங்க. இது நிலத்திற்கு பதிலாக அடுக்குமாடி கட்டடங்கள்ல விவசாயம் செய்யும் முறையாகும். இதில் மண்ணிற்கு பதிலாக தண்ணீர்ல ஊட்டச்சத்தை கலந்து பயிர்கள் வளர்க்கப்படுது. சூரிய ஒளிக்கு பதிலாக LED லைட்டுகளை பயன்படுத்துறாங்க.
இந்த முறையில 95% குறைவான தண்ணீரே போதுமானதா இருக்கு. பூச்சிக்கொல்லிகள் மருந்து இல்லாத சுத்தமான உணவை நம் வீட்டின் அருகிலேயே உற்பத்தி செய்ய முடியும். இதன் மூலம் உணவுப் பொருட்கள் தொலைதூரத்திலிருந்து கொண்டு வரப்படும் செலவும் அதனால ஏற்படும் காற்று மாசுகளும் குறையும். நம்ம லிஸ்ட்ல மொதல் இடத்துல இருக்கிறது தொழில்நுட்ப உலகின் மிகப்பெரிய மைல்கல்லாக கருதப்படும் ஏஐ ஹியூமனாய்டு ரோபோக்கள். இதுவரை நாம திரைப்படங்கள்ல மட்டுமே பார்த்து வியந்த ரோபோக்கள் இனி நம்ம நிஜ வாழ்க்கையிலையும் ஒரு அங்கமா மாறப்போகுது. குறிப்பா டெஸ்லா நிறுவனத்தோட ஆப்டிமஸ் மற்றும் போஸ்டன் டைனமிக்ஸ் நிறுவனத்தோட ரோபோக்கள் வியக்கத்தக்க முன்னேற்றங்களை அடைஞ்சிருக்கு. இவை மனிதர்களை போலவே சிந்திச்சு செயல்படும் திறன்களை கொண்டவையா இருக்கு. கடினமான தொழிற்சாலை வேலைகள் முதல் வீட்டின் அன்றாட பணிகளை வர அனைத்தையும் மிக துல்லியமா செய்து முடிக்கும் திறன்களை கொண்டிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த 5 கண்டுபிடிப்புகளும் இப்போ ஆராய்ச்சி மற்றும் சோதனை நிலையில இருக்கு. இவை முழுமையா மக்கள் பயன்பாட்டுக்கு வரும்போது நம்ம வாழ்க்கை முறையே கற்பனை செய்ய முடியாத அளவுக்கு மாறும். இந்த 5ல உங்களுக்கு எது ரொம்பவே பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இது போன்ற மேலும் பல சுவாரஸ்யமான தகவலை தெரிஞ்சுக்க World Top 5 Info Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல.